வணக்கம், welcome back to Excellent Rangoli channel. நலம் நலமறியாவல். இன்றைக்கி என்ன கோலம்னு பார்த்துட்டிங்களா? தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய ஃபேவரட் மயில் கோலம் போட்டாச்சு. மயில் கோலம் இல்லாமல் நம்ம Excellent Rangoli சேனலே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு நம்ம எப்போவுமே மயில் கோலம் போட்டுகிட்டே இருப்போம். இன்றைக்கும் மயில் கோலம் தான் போட்டாச்சு. அஞ்சு புள்ளி சந்து புள்ளி மூணில் நிறுத்துகிற ஒரு சிம்பிளான மயில் கோலம் தான். கோலத்தை பார்த்துட்டே வாங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டுடுங்க. எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். கோலத்தில் கண்ணையும் கமெண்ட்டில் காதையும் வைங்க. வேகமாக நம்ம கமெண்ட்டை பார்த்துட்டே வந்துடலாம். முதலாவதாக நம்ம அருணகிரி அவங்க ஐடியிலேருந்து நம்ம கீதாலட்சுமி சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி அஞ்சு ஹார்ட் கொடுத்துருக்காங்க நம்ம அழகிய தாமரை படிக்கோலத்துக்கு. Thank you sister. Sakthi Sampath அவங்க ஐடியிலேருந்து பியூட்டிஃபுல் கோலம் சிஸ்டர்னு சொல்லி நம்ம மூணு விளக்கு போட்டு சங்கு போட்டோம் இல்லையா, அதுக்கான கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. S Kala அவங்க ஐடியிலேருந்து ஹாய் சிஸ்டர் அருமைன்னு சொல்லி அஞ்சு ஹார்ட் கொடுத்துருக்காங்க நம்ம நேற்று போட்ட புரட்டாசி சனிக்கிழமை சங்கு கோலத்துக்கு. Thank you sister. அடுத்ததாக ஜெயலக்ஷ்மி ஐடியிலேருந்து அஞ்சு ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க நேற்று போட்ட கோலத்துக்கு. தேங்க்யூங்க, thank you so much. Manisha Dinesh அவங்க ஐடியிலேருந்து அழகிய பூ கோலத்துக்கு சூப்பர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Sumathi அவங்க ஐடியிலேருந்து வெரி நைஸ் சூப்பர் கோலம்னு சொல்லி நம்ம ஆடி ஒன்று ஸ்பெஷலாக ஒரு மயில் கோலம் போட்டோம் இல்லைங்களா, மூணு மயில் கூடையில் வர மாதிரி, அதுக்கான கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. அடுத்ததாக ஜெகதீஷ் அவங்க ஐடியிலேருந்து கோலம் அழகாக இருக்குது அக்கா, நீங்கள் கோலம் அழகாக போடுறீங்க சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா நம்ம புர புரட்டாசி வெள்ளிக்கிழமைக்கு ஒரு கோலம் போட்டோம் இல்லையா, பூ கோலம், அதுக்கான கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Rathina's Karaikudi special வந்துட்டாங்க. அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு நம்ம நேற்று போட்ட கோலத்துக்கான கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. அடுத்த கமெண்ட் அருணகிரி அவங்க ஐடியிலேருந்து நம்ம கீதாலட்சுமி சிஸ்டர் தான் நைஸ்ன்னு சொல்லி அஞ்சு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. புரட்டாசி சனிக்கிழமை சங்க கோலம் நேற்று போட்டோம் இல்லையா, அதுக்கான comment. Thank you sister, thank you so much. Radha Sundar அவங்க ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி நாலு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம வெள்ளிக்கிழமை போட்டோம் இல்லையா, புரட்டாசி வெள்ளிக்கிழமை, அந்த கோலத்துக்கான comment. Thank you sister, thank you so much. Aparna Giri அவங்க ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Amudha அவங்க ஐடியிலேருந்து அருமை அருமைன்னு சொல்லி நேற்று போட்ட கோலத்துக்கான கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Logu அவங்க ஐடியிலேருந்து வெரி நைஸ் சிஸ்டர்னு சொல்லி ஷவரும் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க நேற்று போட்ட நம்ம புரசா புரட்டாசி சனிக்கிழமை சங்கு கோலத்துக்கு. தேங்க்யூங்க, thank you so much. நம்ம ஜெயந்தி ராணி சிஸ்டர் தான் நைஸ்ன்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா அழகிய தாமரை படிக்கோலத்துக்கு. Thank you sister. Sister கல்யாண வேலைகள்லாம் எப்படி போயிட்டுருக்கு, எப்போ கல்யாணம் அதையும் சொல்லி வைங்க.
அடுத்ததாக முத்து சிவா அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் அக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா நம்ம பாப்புலரில் செகண்ட் பிளேஸில் இருக்க கோலத்துக்கு டெய்லி சிம்பிள் ரங்கோலின்னு சொல்லி மூணு புள்ளியில் ஒரு கோலம் போட்டிருந்தோம். அதுதான் இப்போ பாப்புலரில் இருக்குது, செகண்ட் பிளேஸில் இருக்குது அந்த கோலத்துக்கான கமெண்ட். தேங்க்யூங்க, thank you so much. Muthu Siva அவங்களே தான் சூப்பர் அக்கான்னு சொல்லி நம்ம மூணு விளக்கும் சங்கும் போட்டோம் இல்லையா, அதுக்கும் நம்ம புரட்டாசி வெள்ளிக்கிழமை போட்டதுக்கும் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Kaleeswari Balakrishnan அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி செம்மையாக இருக்குன்னு நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க புரட்டாசி வெள்ளிக்கிழமை கோலத்துக்கு. தேங்க்யூங்க, thank you so much. Pandiya Lakshmi அவங்க ஐடியிலேருந்து நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா அழகிய பூக்கோலத்துக்கு. தேங்க்யூங்க, thank you so much. Premkumar அவங்க ஐடியிலேருந்து தான் நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. இது ஈஸி ஃப்ளவர் ரங்கோலின்னு மூணு கூடையில் மூணு தாமரை வர மாதிரி போட்டோம் இல்லையா, அதுக்கான கமெண்ட். தேங்க்யூங்க, thank you so much. Aishu Aishu அவங்க ஐடியிலேருந்து சுந்தரவல்லி சிஸ்டர் தான் நான் சுந்தரவல்லின்னு சொல்லி ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காங்க புரட்டாசி சனிக்கிழமை சங்கு கோலத்தில் தான். Thank you sister. அடுத்ததாக அருணா ரமேஷ் அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட் அள்ளி தள்ளியிருக்காங்க. இது எதுக்குன்னா நம்ம டெய்லி யூஸ் ஃப்ளவர் ரங்கோலின்னு சொல்லி ஒரு சங்கு டிசைன் வர மாதிரி போட்டோம் இல்லையா, இப்போ ஒரு ஆரஞ்சு வித் பிங்க்கில் அதுக்கான கமெண்ட். தேங்க்யூங்க, thank you so much. அவங்களே தான் எங்கள் வீட்டு வாசலில் இந்த கோலத்தை நான் போட்டேன் சிஸ்டர், சூப்பராக இருந்தது சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க விளக்கும் சங்கு கோலத்துக்கு. தேங்க்யூங்க, thank you so much. நம்ம யோகேஷ் அவங்க ஐடியிலேருந்து தான் அமேசிங் சிஸ்டர்னு சொல்லி நாலு ஹார்ட்டும் ஃப்ளவரும் கொடுத்துருக்காங்க நேற்று போட்ட சங்கு கோலத்துக்கு. தேங்க்யூங்க, thank you so much. Mamata அவங்க ஐடியிலேருந்து தான் சூப்பர் அக்கான்னு சொல்லி ரெண்டு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Okay sister, thank you, thank you so much. Tamilselvam அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி மூணு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா சங்கும் விளக்கும் போட்டோம் இல்லையா, அந்த கோலத்துக்கான கமெண்ட். தேங்க்யூங்க, thank you so much. நம்ம சுதா சிஸ்டர் வந்துட்டாங்க. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? சூப்பர் சிஸ்டர்னு அப்படியே ஹார்ட்டை அள்ளி தள்ளியிருக்காங்க நம்ம நேற்று போட்ட கடைசியாக போட்ட சங்கு கோலத்துக்கு. த அதே கோலத்துக்கு நம்ம பிரவீன்ராஜ் அவங்க அருமை சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஆறு ஏழு ஹார்ட்டை கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Mathiyarasi Mani வந்துட்டாங்க. பியூட்டிஃபுல் கோலம், வெரி நைஸ்ன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நம்ம கடைசியாக போட்ட கோலத்துக்கு தான். எஸ்எஸ் ட்ரெடிஷ்னல் கோலம் அவங்க ஐடியிலேருந்து தான் வெரி பியூட்டிஃபுல் சிஸ்டர்னு சொல்லி அஞ்சு ஹார்ட்டும் நிறைய ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. நம்ம Chandradevi sister, hi sister, beautiful kolam சொல்லி நிறைய ஹார்ட் அள்ளி கொடுத்துருக்காங்க. Thank you sister. இந்த கோலம் இதோட முடிஞ்சுதுங்க. சிம்பிளான கோலம் தான். மூணு மைல் டிசைன் வர மாதிரியும் நடுவில் ஃப்ளவர் வர மாதிரியும் கொடுத்துருக்கோம். அவுட்டரில் ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததான்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லி வைங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டுடுங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.